Tamil சினிமாவில் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக கதாநாயகன், வில்லன், குணச்சித்திரம் என பல கதாபாத்திரங்களை ஏற்று தனது கம்பீரமான குரலாலும் வசீகரிக்கும் தோற்றத்தாலும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தவர்தான் நடிகர் vijayakumar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்த vijayakumar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீவல்லி என்ற திரைப்படத்தில் தனது பதினெட்டு வயதில் முருகனாக நடித்து திரையுலகில் ஒரு நடிகராக அறிமுகமானார். அதன் பிறகு சில திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் ஒரு முதன்மையான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார். அந்த திரைப்படம் இவரது திரையுலக வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் எண்பதுகளின் இறுதி வரை கதாநாயகன், துணை கதாநாயகன் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்த vijayakumar எண்பதுகளுக்கு பிறகு ஒரு குணச்சித்திர நடிகராக கண்ணியமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கத் தொடங்கினார். தற்போது எண்பத்தி இரண்டு வயதாகும் நடிகர் vijayakumar இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.